Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கூடிய சீக்கிரமே இந்த திமிர் பிடிச்ச ஈஸ்வரியையும் கோபியையும் நம்ம பாக்கியா வந்து வீட்டை விட்டு துரத்துனா தான் அந்த வீடே உருப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி வந்து இனியாவுக்கு கல்யாணம் நடந்தே ஆகணும், அதுக்கான அதாவது நிச்சயதார்த்தத்துக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியா வந்து ஈஸ்வரி கிட்ட, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட் மாதிரி என் பொண்ணுக்கும் நடக்கக்கூடாது. யாரையோ ஒருத்தரை தெரியாதவங்களை திடீர் திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு என் பொண்ணுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அவள் நல்லா படித்து வேலைக்கு போயிட்டதுக்கு அப்புறம் தான் அவள் விருப்பப்படி தான் எல்லாமே நடக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே கேட்க, இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பார் பாக்கியா, அதெல்லாம் நீ சொல்லாத, அவள் ஒழுங்காக கரெக்டாக இருந்திருந்தானா நான் இப்படி ஒரு முடிவு ஏன் அவ எடுத்திருக்கேன், எல்லாமே அவளால் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம எழில இருந்துட்டு, இங்கே பாரு பாட்டி, அந்த காலத்தில் மாதிரி லவ் பண்ணோடனே பிடிச்சி கல்யாணம் பண்ணுற காலம் இது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. இங்கே பாரு எழிலு, உன் படத்தெல்லாம் இங்கே ஓட்டாத, உன் படத்தில் நடக்கிற சீனெல்லாம் இங்கே ரியல் லைஃப்பில் நடக்காது அப்படின்னு சொல்லி அவங்க வாயும் அடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சென்னி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் பாட்டி, நீங்கள் பேசுகிறது ரொம்ப தப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சென்னி, நீ யாராச்சும் ஒரு பக்கம் இருக்கவே மாட்டியா? நேற்று தான் செழியனுக்கு சப்போர்ட் பண்ணி உன் மாமியாருக்கு எதிராக இருந்த, இப்போ உன் மாமியார் பக்கம் பேசுகிற, யாராச்சும் ஒரு பக்கம் இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சென்னி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் பாட்டி, இது நம்ம வீடு, யார் கரெக்டாக பேசுகிறாங்க, எனக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ அந்த பக்கம் தான் பாட்டி நிற்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன அமிர்தா நீ மட்டும் சைலண்ட்டாக இருக்க, உன் பங்குக்கு நீயும் ஏதாச்சும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே நம்ம அமிர்தா இருந்துட்டு, பாட்டி இப்போதைக்கு இனியாவுக்கு எதுக்காக கல்யாணம், அவள் சின்ன பொண்ணு, தயவு செஞ்சு இந்த நிச்சயத்தை தயவு செஞ்சு நிறுத்திடுங்க அப்படின்ற மாதிரி எங்கள் அமிர்தாவும் சொல்கிறாங்க. எங்கள் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, ஓ எல்லாரும் ஒன்று கூட்டிட்டீங்களா, நீங்கள் என்ன தான் சொன்னாலும் இனியாவோட நிச்சயதார்த்தம் நிற்க போகிறது கிடையாது, அதுக்கான வேலை எல்லாமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அவன் ரொம்ப நல்ல பையன்தான், இனியா கல்யாணம் பண்ணிட்டு போனான்னா ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ தான் செய்வா, நீங்கள் அதை எல்லாத்தையும் தடுக்கணும் கெடுக்கணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் கோபியும் போயிடுறாங்க. இங்கே நம்ம இனியா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியா அப்போ தான் வராங்க. உடனே நம்ம பாக்கியாவை கட்டி பிடிச்சின்னு அழுகுறாங்க. அம்மா நான் இப்போ என்னதாம்மா செய்யறது, எங்கேயாவது கண்ணுக்கு தெரியாமல் ஓடி போயிடவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி பண்ணனா இந்த வீட்டு ஆளுங்க உன்னை விடுவாங்களா, அப்படியெல்லாம் பண்ணாத, எந்த பிரச்சனை வந்தாலுமே அந்த இடத்துல இருந்தே ஸ்பேஸ் பண்ண பார்க்கணும், ஆனால் அங்கேருந்து தப்பிக்க ஓடணும்னு நினச்சா அந்த பிரச்சனை வந்து நம்ம துரத்திக்கிட்டு தான் வரும், அதனால நீ இங்கேருந்து போகவே தேவையில்ல, நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, அந்த சத்தியத்தை நீ காப்பாற்றுவில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு, சத்தியமாம்மா நீ சொல்கிறத நான் உனக்கு வாக்கு கொடுத்ததை கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன், நான் நல்லா படித்து நீங்கள் எல்லாருமே பெருமைப்படுற மாதிரி ஏதாச்சும் ஒன்று சாதிக்குவோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்ததை நீ காப்பாற்றணும், அதே மாதிரி உனக்கும் நான் ஒரு வாக்கு கொடுக்குறேன், உன் விருப்பத்துக்கு மாறாக எதுவுமே நடக்காது, இப்போதைக்கு கல்யாணமும் நடக்கவும் நடக்காது, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, அதுக்கு அதாவது என்னுடைய பொறுப்புன்ற மாதிரி இங்கே பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியாவுக்கு இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. சரிம்மா நான் உன்னை நம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியா வந்து ஆகாஷை பார்க்கறதுக்காக பழம் எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க. ஆகாஷோட தங்கச்சி இருந்துட்டு, எதுக்காக ஆண்டி உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் வந்து என் அண்ணனை அடிக்கணும், என் அண்ணன் பண்ணது தப்பாகவே இருந்தாலுமே அடிக்கிறது ரொம்ப தப்பு தானே, நீங்கள் வாயில் சொல்லியிருந்தா என் அண்ணன் அந்த தப்பை திரும்பவும் பண்ணியிருக்க மாட்டான் இல்லை, எதுக்காக என் அண்ணன் கையெல்லாம் உடச்சி இப்படி ஒரே இடத்துல உட்கார வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொல்கிறது கரெக்டு தாம்மா, இதுக்கப்புறம் இப்படி ஒரு தப்பு நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செல்வி, நீ ஆகாஷை பத்திரமா பார்த்துக்கோ, அவன் கண்டிப்பாக அவன் எக்ஸாம் வரத்துக்குள்ளே அவன் கையை சரியாயிடும், நம்ம வேறு டாக்டரை பார்க்குறதா இருந்தாலுமே பார்க்கலாம், அதுக்குள்ளே நம்ம கையை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இனியா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க, கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. இங்கே பாரு இனியா, உன்னுடைய கல்யாணத்தை பார்த்துட்டு போ, என் கண்ணை மூடணும்னு நான் நினைக்கிறேன், உன் அப்பனுக்கும் உடம்பு சரியில்லை, ஏற்கனவே செத்து பொழைச்சி வந்திருக்கான், நானுமே எவ்வளோ நாள் உயிரோடு இருக்குவேன்னு எனக்கே தெரியாது, அதனால் நாங்கள் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு ஒழுங்காக நடக்கிற வழியை பார்த்துக்கோ, ஏன்னா உனக்கு வந்து நானும் உன் அப்பாவும் கெடுதலே நினைக்க மாட்டோம், இந்த வீட்டிலே உனக்கு ரொம்ப நல்லது நினைக்கிறது யாருன்னா நானும் உன் அப்பனும் மட்டும்தான். இங்கே பாரு இனியா, ஊரில் இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் உடனே கல்யாணம் வரன்னு அமையவே அமையறதில்ல, உனக்கு ஃபஸ்ட்டு டைம் பார்த்ததுமே அமைஞ்சிருச்சு, இதெல்லாம் பெரும் பாக்கியம். இங்கே பாரு இனியா, நல்ல பிள்ளையா தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிறத மாதிரி கேட்டு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் கோபியும் போயிடுறாங்க. இங்கே நம்ம இனியாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. மறுநாள் வந்து நம்ம ஈஸ்வரியும் கோபியும் நிச்சயதார்த்தத்துக்கான எல்லா ஏற்பாடுமே பக்காவாக முடிச்சிருக்காங்க. நம்ம இனியாவை வந்து ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வர சொல்லி இங்கே ஈஸ்வரி வந்து அமிர்தாக்கிட்டையும் சென்னிக்கிட்டையும் சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் சென்னியும் அமிர்தாவும் நம்ம இனியா கிட்ட சொல்கிறாங்க ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம இனியாவுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே பதட்டமாக இருக்கிறப்ப ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி போலீஸுக்கு கால் பண்ணி, எனக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்றைக்கி நிச்சயம் நடக்க போகுது, தயவு செஞ்சு இந்த நிச்சயத்தை நிறுத்திடுங்க, நான் படிக்கிற பொண்ணு, நான் படிக்கணும், நான் படித்து நல்ல வேலைக்கு போகணும், தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க, என் பாட்டியும் என் டேடியும் எனக்கு பிடிக்காம ஒரு நிச்சயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து போலீஸ்கிட்ட ஈஸ்வரியையும் கோபியையும் மாட்டி விட்டுடுறாங்க. நம்ம போலீஸ் இருந்துட்டு நீ எதுக்குங்காகவும் கவலைப்படாத, இன்றைக்கி நிச்சயதார்த்தம் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இனியாவுமே அப்போ தான் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அழகாக ரெடியாகி வராங்க. இங்கே இனியா வந்து ரெடியாகி சந்தோஷமாக வரதை பார்த்துட்டு இங்கே கோபிக்கும் நம்ம ஈஸ்வரிக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். டே கோபி பாத்தியா, இனியா நம்ம நைட்டு அவகிட்ட பேசணும்ல, அவள் மனசை மாற்றிக்கிட்டா போல, நம்ம அப்பாவும் பாட்டியும் நமக்கு நல்லது தான் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் புரிஞ்சுக்கிட்டாடா, அதனால தான் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக முகத்தில் அவளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், எவ்வளோ ஒரு சந்தோஷமாக வரா பார்த்தியா, அழகாக ரெடியாகி இனியா அழகாக இருக்காடா, கண்ணே பட்டுரும், சாயந்தரமாக அவளுக்கு சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஈஸ்வரிக்கு சரியான ஆப்பு ஒரு வெடி வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நிச்சயம் வந்து அதாவது தட்டு மாற்றுறாங்க. அப்போ மாற்றுற டைமில் கரெக்டாக போலீஸ் வந்து நிற்கிறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே போலீஸை பார்த்ததுமே இங்கே நம்ம ஈஸ்வரிக்கு படபடன்னு வருது. போலீஸ் எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் இனியா வந்து ஞாபகத்துக்கு வராங்க. இனியா சந்தோஷமாக வந்தாலே நைட்டு கூட முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு இருந்தா. ஆனால் காலையில் ரெடியாகி அழகாக வந்தா. ஒருவேளை அவள் இது வேலை பார்த்துருப்பாளோ, போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லிட்டு தான் இவ ரெடியாகி வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஈஸ்வரி வந்து கெஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு இங்கே யார் ஈஸ்வரி கோபி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம கோபி இருந்துட்டு நான் தாங்க அப்படின்ற மாதிரி கோபி சொல்கிறாங்க. எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பொண்ணுக்கு பிடிக்காமல் நிச்சயதார்த்தம் நடக்குது, அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு இன்ஃபார்ம் வந்திருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு என்னை விட்டுருங்க, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, என் பேத்திக்கு அவளோட விருப்பத்தோடு தான் நாங்கள் நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், உங்களுக்கு யார் உங்களுக்கு இன்ஃபார்ம் கொடுத்தது, நீங்கள் தப்பான வீட்டுக்கு வந்துட்டுருக்கீங்க, வேறு யாராவது வேறு எங்கேயாவது பிடிக்காம ஒரு நிச்சயதார்த்தம் நடத்துவாங்க, அவங்கள போய் பிடிங்க, நாங்கள் பொண்ணுக்கு விருப்பத்தோடு தான் இந்த நிச்சயத்தவே ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இங்கே ஈஸ்வரியும் கோபியும் சொல்ல, இங்கே நம்ம இனியா இருந்துட்டு சார் நான் தான் உங்களுக்கு கால் பண்ணேன், என் பாட்டியும் என் அப்பாவும் எனக்கு பிடிக்காம நிச்சயத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க, என்னால் வேறு வழி இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஒரே ஆப்ஷன் போலீஸ்க்கு கால் பண்ணுறது மட்டும்தான், அதனால தான் நான் தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியா வந்து போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சார் என் பாட்டியும் என் டேடியும் எனக்கு பிடிக்காம நிச்சயதார்த்தமோ இல்லை கல்யாணமோ எதுவுமே பண்ணக்கூடாது, நான் படித்து முடிகிற வரைக்கும் நான் வேலை வாங்குற வரைக்கும் எனக்கு கல்யாணமே வேணாம், என்னை டார்ச்சர் பண்ணாமல் இவங்க இருக்கணும் அப்படின்னா மட்டும் அவங்க இங்கேயே இருக்கட்டும், நான் வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன், ஆனால் எனக்கு கல்யாணம் பண்ணியே தான் ஆகுவேன், என் விருப்பத்துக்கு மாறாக அவங்க கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள பிடிச்சிட்டு போயிடுங்க, ஜெயிலுக்குள்ளே போட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க, ரொம்பவே அதிர்ச்சி அவங்களுக்கு. இங்கே நம்ம இனியாவா இப்படி பண்ணிட்டா, நம்ம ரெண்டு பேரையும் அவள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாடா, உன் மவ இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி கோபிக்கிட்ட இங்கே ஈஸ்வரி சொல்ல, இங்கே நம்ம போலீஸ் இருந்துட்டு இங்கே பாருங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, நீங்கள் இன்றைக்கி பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் நிச்சயத்தை ஏற்பாடு பண்ணதுனால கேஸ் கொடுத்துருக்காங்க, எதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியையும் ஈஸ்வரியும் தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு என்ன இனியா, சரி சரி நம்ம போயிட்டு கேஸை வாபஸ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா, நானும் கேஸ் வாபஸ் வாங்குறேன், ஆனால் என் விருப்பத்துக்கு மாறாக அவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு வாயை திறந்து சொன்னால் தான் நான் கேஸவே வாபஸ் வாங்குவேன் அப்படின்ற மாதிரி இங்கே இனியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரியையும் கோபியையும் ஜெயிலுக்குள்ளே போட்டுட்ருக்காங்க லாக்கப். இங்கே பாக்கியா இருந்துட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க சார், இப்போது அவங்கக்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் எழுதி வாங்கிக்கிட்டு அவங்கள வெளியே விட்டுருங்க சார், இனியாவுமே கேஸை வாபஸ் வாங்குறாளாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே போலீஸ் இருந்துட்டு திட்டுறாங்க, நீங்கள் நினச்சா கேஸ் கொடுப்பீங்க, நினச்சா வாபஸ் வாங்குவீங்க, எங்களுக்கு வேறு வேலையே இல்லையாம்மா, என்னம்மா நீங்கள்லாம் இப்படி இருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு ஏதோ வீட்டோட வாட்ச்மேன் மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க எங்களெல்லாம், நீங்கள் எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஆளாவே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு சரிங்க சார், ஏதோ தெரியாமல் தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரியும் கோபியும் அழுதுகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியா என்னை தயவு செஞ்சு காப்பாற்று பாக்கியா, இந்த ஜெயிலுக்குள்ளே இருக்கவே எனக்கு பிடிக்கல, ப்ளீஸ் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. நம்ம பாக்கியா இருந்துட்டு போலீஸ்கிட்ட ஒரு வழியாக பேசி இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போலீஸ் இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருமா, திரும்பவும் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க அவ்வளோதான், ஜெயிலுக்குள்ளே போட்டுட்டுனா உங்களை வெளியவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நான் எதுவுமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேப்பரில் கையெழுத்து போடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஈஸ்வரிக்கு வெளியே வந்ததுமே அவ்வளோ ஒரு கோவம், அப்படியே இனியாவை முறைச்சி பார்க்குறாங்க. ஏய், நீ இப்படி ஒரு காரியம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி, என்னையும் உன் அப்பனையும் ஒரே அடியாக போட்டு தள்ளிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா, என் மேலேயும் உன் அப்பன் மேலேயும் உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லை, நீ ரொம்ப மாறிட்டே இனியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு, பாட்டி நீங்கள் தான் எனக்கு பிடிக்காம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்க, அதனால தான் நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணேன், எனக்கு வேறு வழி தெரியல பாட்டி, என் விருப்பத்துக்கு மாறாக நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நான் நல்லா படித்து ஒரு வேலை வாங்கி காட்டுறேன் உங்கள் முன்னாடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ஏ பாக்கியா, எல்லாமே உன்னுடைய வேலையாக தான் இருக்கும், நீ தான் அவளுக்கு சொல்லி கொடுத்து கேஸ் போட சொல்லியிருப்ப, எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லியிருப்ப, நீ கம்மியானவளா, நீ பெரிய கேடி பிஸ்னஸ் மேன் ஆகிட்டல, உனக்கு கிரிமினல் புத்தியெல்லாம் வந்து வந்து தானே இருக்கும், இனியாவுக்கு நீ தான் சொல்லி கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு, இங்கே பாருங்கள் பாட்டி, எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கல, நானாக தான் போலீஸ்க்கு கால் பண்ணேன், அம்மாவுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, ஓவராக பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா திரும்பவும் கேஸை போட்டு நாங்கள் உள்ளே அனுப்பிடுவோம், வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு வீட்டுக்கு வந்து இருக்கிற வழியை பாருங்கள், வயசான காலத்தில் ஏதோ போட்ட கஞ்சியை சாப்பிட்டுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு அமைதியாக ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற வழியை பார்த்துக்கோங்க, இதுக்கப்புறம் நீங்கள் ஆணவத்தில் ஆடுனீங்க அவ்வளோதான், உங்களை சும்மாவே விட மாட்டேன், உங்களோட ஆணவத்தெல்லாம் அடக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி இங்கே பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே ஈஸ்வரிக்கு அவ்வளோ ஒரு கோவம், ஏதோ எப்படியோ ஒன்று நம்ம ஜெயிலிருந்து வெளியே வந்துட்டோம், இதுக்கப்புறம் உங்களை கவனிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு எங்கள் கோபிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு வழியை பாருங்கள். இந்த வீட்டில் நீங்கள் இருக்கிறதுனால தான் பிரச்சனையே, எவ்வளோ பிரச்சனை வருது உங்களால் தான், எல்லா பிரச்சனையும் கொண்டு வர்றது நீங்கள் தான், ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு 2-3 நாளில் கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு பாக்கியா காலில் விழுறாங்க. தயவு செஞ்சு கோபியை மட்டும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிடாத பாக்கியா, ப்ளீஸ் பாக்கியா, உன் காலை கூட பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இருந்தாலுமே கோபி வந்து அந்த வீட்டில் வச்சுக்கிறதுக்கு சுத்தமாக நம்ம பாக்கியாவுக்கு பிடிக்கவே பிடிக்கும். நம்ம ஈஸ்வரி காலில் விழுந்து கெஞ்சினதுனால நம்ம கோபியை இந்த வீட்டிலையே இருக்க சொல்லுவாங்களா, அப்படி இல்லை வீட்டை விட்டு போயே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது கட் அண்ட் ரைட்டாக சொல்ல போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கோபியை வீட்டை விட்டு துரத்துனா அந்த வீடு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ்.